எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட 60 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi. உங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video, இம்பார்ட்டண்டான பதிவு. night shift working girl's அவங்க ப்ளீஸ் பி alert. ஏன்னா நைட் ஷிஃப்டில் கேபில் போவீங்க. ஸோ நீங்கள் அந்த கேப்லன் ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிங்க. தென் வந்து பார்த்தீங்கன்னா நைட் ஷிஃப்ட்டுக்கு வெளியில் போகிறீங்க இல்லையா, பெரிய பெரிய கம்பெனிஸ், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணிவிட்டு நிறைய பேர் போவாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரைனேஜ் குழி இருக்கும். அதில் ஒரு பெண்மணி விழுந்து தவறி விழுந்து விட்டாங்க. இது உண்மை சம்பவம், மற்றவங்களுக்கு share பண்ணி விடுங்க. உண்மையாக ரீசெண்டாக நடந்தது. மொபைல் பார்த்துக்கிட்டே நடந்து வந்துட்டு இருந்தாங்க அன்டைமில். ஸோ அவங்க ஆஃபீஸ்க்கு போகிறாங்க, போயிட்டு ரிட்டன் வந்துட்டுருக்காங்க. வந்துட்டு இருக்கும்போது அன்டைமுங்க, ஒர்க்கில் போகும்போதும் அன்டைமு. சில பேர் ரிட்டன் ஆவாங்க இல்லையா அன்டைமில். ஸோ அவங்களும் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த 1 o'clock, 2 o'clock, 3 o'clockலாம் ரிட்டன் ஆகிறவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. shift பேஸ்டு ஒர்க் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்காக அலர்ட்டான ஒரு விழிப்புணர்வு video, அவேர்னஸ் video. ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு பாருங்கள். ஸோ கேபில் உள்ளவங்க உங்களோட கேப் உங்களுடைய டிரைவரான்னு செக் பண்ணுங்கள். செக் பண்ணிட்டு இருங்க. இப்போ நிறைய ஃபோர்ஜரி நடக்குது, ஃப்ராட் நடக்குது, மோசடி நடக்குது. அந்த கும்பல் கேபு அப்படியே ஏற்றிட்டு வர மாதிரி அப்படியே ஈஸியாக அவங்கள வந்து அவங்க கடத்திட்டு போயிடுறாங்க. நிறைய விஷயம் நடக்குது. நீங்கள் ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். night shift girl's working செக்டாருக்கு போகும்போது பி alert, ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா இது உண்மையாக நடந்த சம்பவம். சோழிங்கநல்லூரில் ஒரு ட்ரைனேஜ் குழி வந்து ஓப்பனில் இருந்திருக்குங்க. இவங்க கவனிக்காமல் அந்த ட்ரைனேஜ் குழியில் விழுந்துடுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு மொபைல் வந்து ரோட்டில் விழுந்துடுது. ரெண்டாவது இவங்க ட்ரைனேஜ் குழியில் விழுந்துடுறாங்க. விழுந்துட்டு அவங்க ஒரு சின்ன கம்பியில் வந்து மாட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ ஹெல்ப் ஹெல்ப் ஹெல்ப்புன்ட்டு கத்திகிட்ருக்காங்க. யாருக்குமே வந்து காதில் விழலை. ஸோ மழை காலத்தில் சுத்தமாக சத்தம்ன்றது நாய்ஸுன்றது கேட்கவே கேட்காது. ஸோ அந்த லைட் வெளிச்சம் கூட அவங்க கேட்க முடியாது. ஏன்னா அந்த மொபைல் வந்து தவறி கீழே விழுந்துருச்சு ரோட்டில். அந்த ட்ரைனேஜ் அந்த இதுலேயே அவங்க மொபைல் வச்சுருந்தாங்கன்னா டார்ச் லைட் மூலயமா ஒரு இன்டிமேஷன் கொடுத்துருக்கலாம். அது மூலயமா யாராவது காப்பாற்றலாம். உண்மையாலுமே விழுந்துட்டாங்க, காப்பாற்ற முடியல. ஸோ அவங்கள வந்து காப்பாற்றி சீரியஸ் கண்டிஷனில் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அவங்க இறந்துட்டாங்க.
உண்மையாக நடந்த சம்பவம் இது, ட்ரூ. இது வந்து நீங்கள் அலர்ட்டாக இருக்கணுன்றதுக்காக, பயமுறுத்துறதுக்காக சொல்லலை. அவேர்னஸ் video, விழிப்புணர்வோடு இருக்கணும், மக்களே உஷாராக இருக்கணும், அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ இருக்க காலகட்டத்தில் நாம் night shift போகிற ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. ஸோ அதில் நீங்கள் வந்து சேஃப்டியாக போகணும், சேஃப்டியாக வரணும். மொபைலில் காவலன் ஆப் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க, சார்ஜ் ஃபுல் பண்ணி வச்சுக்கோங்க. சில கம்பெனிஸில் வந்து மொபைலே நீங்கள் கொடுத்துருவீங்க, உள்ளே ஏதாவது நடந்தால் கூட தெரியாது. ஸோ அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அலர்ட்டாக ஜாக்கிரதையாக இருக்கணும். எப்பயுமே வந்து விழிப்புணர்வோடு இருங்க. உங்கள் பேக்கில் night shift நீங்கள் போகும்போது ஸ்ப்ரே வச்சுக்கோங்க, தைலம் இல்லை வேறு ஏதாவது எமர்ஜென்சி சுச்சுவேஷன் ஒரு மிளகாப்பொடி இதெல்லாம் வச்சுக்கோங்க, ஒரு பவுடர். ஸோ யாராவது உங்களுக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுற மாதிரி வந்ததுன்னா அவங்க கண்ணில் சாண்ட், மணல், சில பேர் மணல் கூட பேக்கெட்டில் வச்சுக்கிட்டு ஹேண்ட்பேக்கில் வச்சுட்டு போகிறாங்க. ஏன்னா டக்குன்னு அந்த மணலை எடுத்து கண்ணில் தூவிட்டு நீங்கள் தப்பிச்சு எஸ் ஆகிடுங்க. காவலன் ஆப்பு நீங்கள் ஜஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணி வச்சுருந்தீங்கனாலே நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்கன்றது போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடும். அவங்க வந்து உங்களை காப்பாற்றிடுவாங்க. நீங்கள் சார்ஜ் இல்லை, இன்கேஸ் மொபைல் சுவிட்ச் ஆஃபு அந்த மாதிரி இன்சிடென்ட் சுச்சுவேஷனில் முடிஞ்ச அளவுக்கு அவங்கள வந்து உங்களுடைய உயிருக்கு ஆபத்துனா நீங்கள் அவங்கள தாக்கிறதுக்கு தயங்காமல் தாக்குங்க. அப்படி முடியாத பட்சத்துக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரிக்லாம் வந்து பண்ணி நீங்கள் அவங்கள்ட்ட இருந்து தப்பிச்சு வந்துடுங்க, சரிங்களா? சீ லேட்டர் கைஸ், உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Girls be alert. Night shift போகிறவங்க, ஒர்க்கிங் செக்டரில் இருக்கவங்க, ஜாபுக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கு இந்த பதிவு, இதை மற்றவங்களுக்கு share பண்ணி விடுங்க girls. See later guys, உங்கள் சுகன்யா. ஸோ இந்த பதிவை வந்து நீங்கள் எல்லாருக்கும் share பண்ணி விடுங்க. ஏன் சொல்கிறேன்னா எல்லோரும் நல்லா இருக்கணும், அதுக்காக இது ஒரு விழிப்புணர்வு அவேர்னஸ் video. சொல்லிட்டு காய்ஸ், உங்கள் சுகன்யா.